ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்கலாங்கிறது பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிரிஷ் வந்து கட்டு பிரிக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. மீனாவும் முத்து தான் வந்து அமௌண்ட்டு பே பண்ணுறாங்க. ரோஹிணி வந்து அவங்க அம்மா கிட்ட, ஆன்ட்டி நீங்களே பே பண்ணிக்கோங்க, எதுக்கு நீங்கள் அவங்களே பே பண்ண சொல்கிறீங்க அப்படின்றாங்க. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நம்ம ஒரே மாதிரி தானே பழகிருக்கோம், அந்த அமௌண்ட்லாம் கொடுக்காதீங்க அப்படின்றாங்க. மீனா இருந்துக்கிட்டு, கிரிஷுக்கு கட்டு பிரிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் நம்ம வீட்டில் வந்து தங்கி இருந்துட்டு போங்க, அப்பதான் வந்து கிரிஷ்க்கு எப்படி இருக்குன்றது தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கு ரோஹிணி அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, இல்லை மீனா நாங்கள் வீட்டுக்கே போகிறோம், இவ்வளோ நாள் நீங்கள் வச்சிருந்து பார்த்தீங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, நீங்கள் தான் அமௌண்ட்டும் பே பண்ணீங்க, நாங்கள் வீட்டுக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. முத்துவும் மீனாவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. விஜயா வந்து மீனா கிட்ட, நல்ல வேளை நீ அவங்கள அப்படியே போக சொல்லிட்ட, எங்கேயோ கூட்டிட்டு வந்துருவியோன்னு நினைச்சேன் அப்படின்றாங்க. முத்து வந்து விஜயா கிட்ட, அதுதான் உங்களுக்கு ஹெல்பிங் மைண்டே இல்லையே, இருந்திருந்தா நீங்க ஏன் எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. அடுத்து எல்லாரும் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஆயிடுது. மீனா வந்து சமைக்கவே இல்லை. விஜயா வந்துட்டு, என்ன மீனா காலையில டிஃபன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துக்கிட்டு, நான் இன்னும் ஒண்ணுமே செய்யல அப்படின்றாங்க. என்னது இன்னும் ஒன்னும் செய்யலையே, ஆஃபீஸ் போறவங்களா எப்படி போவாங்க மீனா, ஏன் மீனா நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஹிணி மனோஜும் வந்துடுறாங்க. ரோஹிணி வந்து மீனா கிட்ட, நாங்க சாப்பிடாம எப்படி போறது அப்படின்னு சொல்லி கேட்க, மீனா இருந்துகிட்டு, அதான் கிச்சன் இருக்கு, ஃப்ரிட்ஜில் காய்கறிலாம் இருக்கு, அதான் நீங்க ஏபிசி ஜூஸ் குடிப்பீங்களே, அப்புறம் என்ன செஞ்சு சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கோவமா சொல்றாங்க. உடனே மனோஜ் வந்து முத்து கிட்ட, என்னடா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இப்படி சொல்றீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு முத்து வந்துட்டு, ஒரு நிமிஷம் இருடா, எனக்கே கன்ஃபியூஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட போறாங்க. என்ன மீனா நீயா இது, நான் சொல்ற பேச்சு இப்பதான் கேட்டிருக்க, நான் தான் சொல்றேன்ல அவங்க அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டோம், நீ பண்ணதுதான் கரெக்ட், இனி இப்படியே இரு அப்படின்றாங்க. உடனே விஜயாக்கு வந்து கோவம் வந்து, அவ சமைக்காம வேற யாரு சமைக்க போறா, எதுக்கு இப்படி நீ பேசுற, நீ தான் இனி செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து பயங்கரமா திட்டுறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன நடக்குது. நம்ம சேனல்ல பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.